கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து இரண்டு காவலர்களும் உட்பட உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. உண்மை தன்மையை அறிந்து ஊடகங்கள் இதை முறையாக அனைத்து மக்களிடத்திலும் கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்து கொண்டு வெறும் கண் துடைப்புக்காக கண்ணீர் மல்க நாடகங்கள் மட்டுமே நடத்தி கொண்டிருக்கின்றது. இதற்குரிய முறையான விசாரணை எதுவும் இல்லாமல் இன்றைக்கு ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சியை ஒரு தவறாக எடுத்துக்காட்டாக கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காக செய்த சதி இன்றைக்கு நாற்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இரண்டு காவலர்கள் இறந்திருப்பதை மறைத்து உண்மைத்தன்மையை கொண்டு வந்து சேர்க்காமல் பொய் நாடகங்கள் மட்டுமே இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றது. இது போன்ற தவறுகள் இனி வரும் காலங்களில் நடத்தாமல் மைதானத்தில் முறையாக அங்கீகாரம் பெற்று மக்களுக்குரிய அங்கீகரிப்பு முழுமைப்படுத்த வேண்டும். கூடாரங்கள் அமைத்து அவர்களுக்குரிய அந்த முழுமையான கூட்டங்களாக கூட்டப்பட வேண்டும். இனி இது மாதிரியான கோர சம்பவங்கள் நடத்தக்கூடாது. அம்மக்களுக்குரிய முழுமையான விபத்து காப்பீடு முறையாக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். வெறும் கண் துடைப்புக்காக ஒவ்வொருவருக்கும் பத்து லட்சம் என்று கொடுத்து கொண்டிருக்கும் அரசாங்கம் முழுமையாக அவர்களுக்குரிய அந்த விபத்து காப்பீடு முழுமையாக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். அதிலும் காவலர்களுக்குரிய விபத்து காப்பீடு முறையாக அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுடைய குடும்பத்துக்கு முழுமையாக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். நமக்காக நின்று நமக்காக இரவு பகல் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கும் காவல்துறைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் என்று இருந்து கொண்டு ஒரு கொத்தடிமைகளாக இன்றைக்கு காவல்துறையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களில் காவல்துறைக்கு முழுமையாக அங்கீகரிப்பு கொடுக்கப்பட வேண்டும். நன்றி.